டிவி, கம்ப்யூட்டர், செல்போன் இது எல்லாமே வந்து நம்ம வாழ்வியலில் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயமா வந்து இருக்குது. ஸோ இது வந்து குழந்தைகளும் அதிகமாக பயன்படுத்த தொடங்கிவிட்டனர். குழந்தைகள் அழும்போது அந்த டைமில் வந்து நம்ம ரைம்ஸ்லாம் போட்டு காட்டுறோம் மொபைலில். அது மட்டும் இல்லாமல் கேம்ஸ் விளையாடுறதுக்கும் நம்ம அலோவ் பண்ணிடுறோம். ஸோ அவங்க ரைம்ஸ் பார்க்குறாங்க, கேம்ஸ் விளையாடுறாங்க. குழந்தைகள் வந்து தொந்தரவு செய்யக்கூடாது, அதாவது பெற்றோர்களை எந்த ஒரு டிஸ்டர்பும் பண்ணக்கூடாது அப்படின்றதுனால டிவியில் கார்ட்டூன்ஸு, மொபைலில் ரைம்ஸு, கேம்ஸு இது எல்லாமே வந்து அவங்க அலோவ் பண்ணிடுறாங்க. ஸோ குழந்தைகளும் அதை வந்து பார்க்க பா பார்த்து பழகிடுறாங்க. நாளடைவில் என்ன ஆகுதுன்னா அதுவாக அவங்களுக்கு ஒரு பழக்கமாகி குழந்தைகள் அவங்கள வாண்டடாகவே கேட்குறாங்க, பெற்றோரை கேட்குறாங்க, எனக்கு ரைம்ஸ் வேணும், கேம்ஸ் நான் விளையாடணும், மொபைல் வேணும் அப்படின்னு சொல்லி அது அவங்களுக்கு பழக்கமாகி அவங்க வாண்டடாக கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ ஒரு கட்டத்தில் குழந்தைகள் ரொம்ப டீப்பாக மொபைல்லையும் டிவிலையும் அவங்க ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணி அது மேலேயே அவங்களுக்கு அந்த ஆர்வம் அதிகமாகிறதுனால ஸோ அந்த ஆர்வத்தை வந்து குழந்தைகளுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி குழந்தைகளுக்கு ரொம்ப ஆர்வமாக ரொம்ப ஆர்வம் வந்ததுக்கு அப்புறம்தான் வந்து டிவி மேலேயோ மொபைல் மேலேயோ கம்ப்யூட்டர் மேலேயோ குழந்தைகளுக்கு ரொம்ப ஆர்வம் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து பெற்றோர் வந்து பெற்றோர்கள் அந்த குழந்தைகளுக்கு அந்த மேலே ஆர்வம் அதிகம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்க தொடங்குறாங்க. ஸோ ரொம்ப நேரம் குழந்தைகள் அந்த செல்ஃபோன் ஸ்க்ரீன் செல்ஃபோனையே பார்த்துக்கிட்டு யூஸ் பண்ணுறது, பார்க்குறது, டிவி பார்க்குறது, அந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுனால அவங்க கண்கள் வந்து ரொம்ப சோர்வடைகிறது, தூக்கமின்மை அதிகம் அதிகமாக இருக்குது. ஸோ தலைவலி அடிக்கடி வர ப்ராப்ளம் இருக்குது, தலைவலி அடிக்கடி வர்றதுக்கான அதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம ஸோ ஒரே இடத்துலையே அவங்க உட்காந்து வந்து மொபைலோ டிவியோ கம்ப்யூட்டரோ பார்க்கும்போது ஸோ எந்த ஒரு உடலுக்கு எந்த ஒரு அசைவோ ஒரு ஒரு எக்ஸசைஸோ இருக்கிறதில்ல. அவங்க ஒரே இடத்துலையே உட்காந்து பார்க்கறதுனால உடல் வந்து பருமன் ஏற்படுகிறது. ஸோ கல்வி மூலம் நிறைய விஷயங்களை வந்து குழந்தைகள் வந்து டிஜிட்டல் ஸ்க்ரீனில் ப படித்து கற்றுக்குறாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு என்ன படிக்கணும், எவ்வளவு இது எவ்வளவு நேரம் படிக்கணும் அப்படின்றத வந்து பெற்றோர்கள் தீர்மானித்து அவங்களுக்கு ஒரு டீச் பண்ணலாம். இவ்வளோ நேரம் நீங்கள் வந்து மொபைல் பார்க்கலாம், இவ்வளோ நேரம் நீங்கள் வந்து மொபைலில் நீங்கள் படிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு டீச் பண்ணலாம். ஸோ குழந்தைகள் வந்து எவ்வளவு நேரம் வந்து மொபைலில் வந்து டிஜிட்டல் ஸ்க்ரீனை வந்து பார்க்குறாங்களோ அந்த டைமுக்கு ஈக்குவலாக அதே அளவு டைம் வந்து அவங்கள வந்து விளையாட விளையாட்டில் வந்து அவங்கள வந்து பங்கேற்க சொல்லணும். விளையாட்டில் வந்து கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ண சொல்லணும். எவ்வளோ நேரம் பார்க்குறாங்களோ மொபைலை அவ்வளோ நேரம் வந்து விளையாட சொல்லணும், விளையாட்டில் பங்கேற்க. ஸோ குழந்தைகள் வந்து மொபைல் பார்க்கும்போது அப்போது வந்து பக்கத்தில் பெற்றோர்களும் உட்கார்ந்து அந்த மொபைல் பார்த்து அவர்கள் என்ன பார்க்குறாங்களோ அதை வந்து பார்த்து அதை பற்றி வந்து ஒரு சில கொஸ்டினை வந்து கேட்கும்போது குழந்தைகள் இந் நம்ம ஒரு சில கேள்வி கேட்கும்போது குழந்தைகள் இந்தாண்ட இந்தாண்ட திரும்புவாங்க. ஸோ அவங்க கண்கள் வந்து நேராக அந்த டிஜிட்டல் ஸ்க்ரீனையே பார்க்காம நம்மளை பார்த்து பேசுவாங்க. அப்போ இந்தாண்ட இந்தாண்ட குழந்தைகள் திரும்பும்போது கண்களும் வந்து இந்த பக்கம் ச இந்த பக்கம் வேறு ஏதோ ப கவனம் செலுத்துவாங்க. அடுத்தது நம்ம பெற்றோர்கள் முகத்தை பார்த்து அவங்கக்கிட்ட பேசும்போது ஸோ அதை பற்றி கொஞ்சம் உரையாடலாம். அவங்க வந்து படிப்பு சம்மந்தமாக பார்க்குறாங்க, குழந்தைகள் வந்து மொபைல்லையோ இதுலையோ படிப்பு சம்மந்தமாக படிக்கிறாங்க பார்க்குறாங்க அப்படின்னா, ஸோ பக்கத்தில் பெற்றோர்களும் உட்காந்து அந்த படிப்புக்கு ஈக்குவலான ஒரு சில கொஸ்டின் கேட்கும்போது அப்போ குழந்தைகள் மொபைல் பார்க்க மாட்டாங்க. ஸோ திரும்பி நம்மக்கிட்ட பேசும்போது அப்போ கண்கள் இந்த பக்கம், அப்போ நம்மளை பார்த்து பேசும்போது அப்போது கொஞ்சம் அதை பற்றி உரையாடும் போது அந்த அந்த டைமில் வந்து அவங்க மொபைல் பார்க்காம இருக்கிறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ குழந்தைகளுக்கு வேறு சில விளையாட்டுக்கள், அதாவது மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணாமல் கம்ப்யூட்ரு டிவி பார்க்காம வேறு சில விளையாட்டுகள்லாம் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். அதில் வந்து அவங்கள சென் ஸ்பெண்ட் பண்ண வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கும்போது அவங்களுக்கு அந்த மொபைல் மொபைல் கம்ப்யூட்டர் லேப்டாப் இதை பார்க்குற அதை அந்த அதை பார்க்கறதுக்கான அந்த விருப்பம் குறைஞ்சி அவங்க விளையாட்டுலேயோ ஸோ ஒரு தனிப்பட்ட திறமையிலையோ படிப்புலையோ அவங்க கவனம் செலுத்துவாங்க. ஸோ இது வந்து ஃபாலோ பண்ணும்போது அந்த மொபைல் வந்து பார்க்குறத கொஞ்சம் நம்ம வந்து கட்டுப்படுத்தலாம். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த மாதிரி தகவல் நீங்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. Thank you.